நம்ம வாங்கின சொத்து தான், அந்த விற்பனையும் ஒரு ப்ராப்பரான வழியில் இருப்பது அப்படி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எதுவுமே இல்லாமல் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து அந்த பவர் அவங்க செயல் பண்ணட்டும், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை என்ற ரீதியில் நீங்கள் செயல்பட்டால் மார்க்கெட் வேல்யூ ஒன்று இருக்கும், அரசு நிர்ணயம் செய்த கைட்லைன் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த கிரைய தொகைக்கான வருமான வரி முறையான விதத்தில் பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் பார்க்கணும். ஏன்னா இது வந்து கேபிட்டல் கெயின். அதாவது சில நேரம் கணவர் பெயர் குறிப்பிடாமல் தகப்பனார் பெயர், டாட்டர் ஆஃப் சன் ஆஃப் அப்படின்னு போட்டு அப்பா பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கிரைய பத்திரத்தை நீங்கள் இப்போ கிரயம் ஏற்படுத்தும் பொழுது சில குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்குது. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதாவது நமது குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக ஒரு சொத்து வாங்கியிருக்கோம். அந்த சொத்தை விற்பனை செய்யும் நிலை, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு, குடும்பத்தில் ஒரு கல்யாணம், இல்லை ஃபர்தராக ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி போகிறோம், இல்லை ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு போகிறப்ப அந்த சொத்தினை நீங்கள் அந்த எந்த ஒரு பர்பஸ்க்காக அந்த சொத்து வாங்கினீங்களோ, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வாங்கியிருப்போம் நம்ம, அந்த சொத்தினை விற்பனை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணணும், உங்கள் சொத்தினை விற்கும் பொழுது எந்த அளவு நீங்கள் காஷியஸாக இருக்கணும், என்னென்ன நடைமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வாங்கின சொத்து நம்ம விற்க போகிறோம், இதில் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்ம நிறைய பேரோட மேலோட்டமான ஒரு டவுட் இருக்கும். அதில் நம்ம வாங்கின சொத்து தான், அந்த விற்பனையும் ஒரு ப்ராப்பரான வழியில் இருப்பது அப்படி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பல சிக்கல்களை, பல ஃபியூச்சர் குழப்பங்களையும் இந்த நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு கவனத்துடன் செயல்பட்டு அந்த விற்பனையை மேற்கொண்டால் தவிர்க்கலாம். அதற்கு முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தெரியும் எங்கே இருக்குன்ட்டு, டாக்குமெண்ட்டும் நம்மகிட்ட இருக்குது. ப்ராப்பராக ஒரு பையரை ஐடென்டிஃபை பண்ணுங்க. யார் வாங்க போகிறா அப்படிங்கிறத அவங்கள நேரடியாக நீங்கள் சந்திக்கணும். இடைத்தரகர்களோ இல்லை ஒரு ஆன்லைன் சேல் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நிறைய இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் ஆன்லைன் சேலுங்கிறதும் இருக்குது. அதுலலாம் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதற்காக தான் இந்த ஒரு விகடன் இந்த ஒரு வீடியோவை வந்து தெளிவுபடுத்த சொல்லி சொன்ன ஒரு விஷயம் இது. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் நாம் அதெல்லாம் குழப்பங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த இன்டராக்ஷன் வித் the pier, நேரடியாக அந்த பையரை நீங்கள் சந்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் சந்திச்சா தான் தெரியும் அவர் வாங்குவதற்கான அருகதையான நபரா. The person, the buyer should be some stature இருக்கணும். அந்த அவர் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குவதற்கான ஒரு ஆதாரமுள்ள ஒரு நபர் அப்படிங்கிறது தான் முக்கியம். அவரால் அது எல்லாத்துக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டியும் வாங்கணும்னு ஆசை இருக்கும், நல்ல எண்ணமும் இருக்கும். பட் அவரால் முடியுமா, ப்ராக்டிக்கலாக அது முடியுமா அப்படிங்கிறது நீங்கள் நேரடியாக அவங்கள பார்த்து இன்ட்ராக்ட் பண்ணாதான் தெரிய வரும். ஆதலால் அந்த மீடியேட்டர், அந்த ஆன்லைன், அவங்கள பார்க்காம சேல் பண்ணுறது, இதெல்லாம் Avoid பண்ணும் விதமாக அந்த ப்ராப்பர்ட்டியை யார் வாங்க போகிறாங்களோ அவங்கள நேரடியாக சந்தித்து ஐடென்டிஃபை பண்ணுங்க. அந்த ப்ராப்பர் ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் பையர் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பையர் ஐடென்டிஃபிகேஷன் முடிந்த பிற்பாடு அந்த சொத்திற்கான மதிப்பு நிர்ணயம், மார்க்கெட் வேல்யூ ஒன்று இருக்கும், அரசு நிர்ணயம் செய்த கைட்லைன் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அரசு மதிப்பு மட்டுமே சந்தை மதிப்பு அல்ல. இது இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒரு மதிப்பை நிர்ணயம் செய்வது நீங்கள் தான். அதை வந்து மீடியேட்டர்கிட்ட கேட்குறதோ இல்லை நம்ம கூகுளில் சர்ச் பண்ணியோ அதை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது தெரியாது. மார்க்கெட் சந்தை மதிப்பு அப்படிங்கிறது ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு வேல்யூ இருக்கும். அரசு நிர்ணயம் செய்யப்பட்ட மதிப்பு சாலை, அந்தந்த ரோடுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், சர்வே நம்பருக்கு ஒரு மதிப்பு கொடுப்பாங்க, விவசாய நிலம்னா ஒரு மதிப்பு இருக்கும், நகர்ப்புற சாலைகளில் அமைந்துள்ள, சாலைகளின் மீது அமைந்துள்ள ஹைவேஸில் உள்ள ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அதே இது உள்ள இன்னர் ரோடில் உள்ள ப்ராப்பர்ட்டிக்கு வேறு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ அதை கைட்லைன் வேல்யூவை மட்டுமே வச்சு நீங்கள் அந்த சொத்தின் மதிப்பை நிர்ணயம் செய்து ஒரு சேல் கன்சிடரேஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஆதலால் அரசு மதிப்பு, மார்க்கெட் சந்தை மதிப்பு இவை இரண்டையும் கவனத்தில் கொண்டு அந்த இடத்தின் அமைவிடம், லொக்கேஷன், அட்வான்டேஜஸ் இதெல்லாம் என்ன, அந்த இடத்துல எப்படி இருக்குது, டெவலப்மெண்ட்ஸ், ஏரியா டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது, இதர வசதிகள், அந்த கிரவுண்ட் வாட்டர் எப்படி இருக்குது, அதர கட்டுமானங்கள் எப்படி இருக்குது, அதாவது வரக்கூடிய கட்டுமானங்கள் எப்படி இருக்குது, இந்த இடத்திற்கான FSI அரசு வழங்கக்கூடிய அங்கீகாரம் எவ்வளவு. அதாவது இப்போ 100 அடி ரோட்டில் இருந்தது அப்படின்னா FSI 2.5க்கு மேலே கிடைக்கும். அது மாதிரி ஏரியாவை பொறுத்து கட்டுமானம் நீங்கள் எவ்வளவு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது அரசு வித்தியாசப்படுத்தி கொடுக்கும். அதுவும் எவ்வளவு கட்டுமானம் உங்களுக்கு இந்த இடங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் கவனத்தில் கொண்டு விலை நிர்ணயம் அப்படிங்கிறது முதலில் நீங்கள் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அந்த விலையை, அதாவது நீங்கள் விற்கும் விலையை முறையான சரியான விதத்தில் வாங்கும் நபரிடம் நேரடியாக தெரிவுபடுத்தல் மிக மிக அவசியம். இடைத்தரகர்களோ வேற யாரோ நடுவில் இருந்தாங்க அப்படின்னா அந்த தொகை, கிரையத்தொகையானது மாறுபடும். அதில் ஏற்படக்கூடிய அந்த சில கமிஷன்கள் இதெல்லாம் அதில் வித்தியாசப்படும் பொழுது இந்த கிரயம் சிம்பிளாக முடிய வேண்டிய ஒரு சேலில் ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷனில் போய் நிற்கும். நீதிமன்றம் வரைக்கும் போகும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற ஒரு சூழ்நிலையெல்லாம் அந்த கிரையத்தொகை ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துலையும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய கிரையத்தொகை இதை பொறுத்து தான் அந்த கம்ப்ளைண்ட்ஸ், இந்த வழக்குகள் இதெல்லாம் நிறைய இடத்துல ஏற்படும். வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த இடைத்தரகர்கள் இவர்களால் இது போன்ற விஷயங்கள், இது போன்ற குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனை அவாய்ட் செய்யும் விதம் அப்படின்னா நீங்கள் நேரடியாக இந்த சேல் கன்சிடரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டை வந்து வாங்கும் நபரிடம் தெளிவுபடுத்தி அதன் பிறகு ஒரு கிரைய ஒப்பந்தம் கூட நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. சேல் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. 1 கோடிக்கு விற்கிறேன், இன்னைக்கு தேதிக்கு 10 லட்சம் வாங்கியிருக்கேன், சேல் டீட் போடுறப்ப எனக்கு பேலன்ஸ் கொடுக்கணும், எழுத்து மூலமாக போட்டுக்கொள்ள வேண்டியது. அதற்கான காலகட்டம் என்ன? 3 மாதம் கால, அந்த period of agreement is more important. Time is the essence of contract. இந்த காலத்திற்கு மேலாக போனால், 3 மாதங்களுக்கு மேலே போச்சுன்னா நான் வேறு யாருக்காவது விற்றுக்குவேன். வாங்கின அட்வான்ஸ் தொகையை எப்படி உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ண போகிறேன், அதுக்கு என்ன லிக்விடேட்டட் டேமேஜஸ் என்ன, அபராத தொகை என்ன, இதெல்லாம் குறிப்பிட்டு நீங்கள் கிரைய ஒப்பந்தமும் ஏற்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் வந்து கிளியராக இருக்கும். கிரயத்திற்கான ஒப்பந்தம் அவங்களுக்கும் சேஃப்டி, விற்கிற நமக்கும் அது வந்து ஒரு சேஃப்டியான ஒரு ஏரியாவாக இருக்கும். கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்துறதுல தப்பே கிடையாது. பதிவு பண்ணுறதுனாலும் பண்ணலாம், பதிவு பண்ணாமல் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் அது வந்து முறையான கிரைய ஒப்பந்தமாக கருதப்படும். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன், கிரையத்தொகை எவ்வளவு நம்ம நிர்ணயம் செய்திருக்கோமோ அதனை குறிப்பிட்டு சேல் டீட், கிரைய பத்திரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நீங்கள் சென்று ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது. வாங்கினவர் அதற்கான பத்திர செலவுகள் மற்றும் இதர செலவுகளை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். அது முடியும் பொழுது, கிரயம் முடியும் பொழுது ஹேண்டிங் ஓவர் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், உங்களிடம் உள்ள அந்த இடம் சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் சரியான விதத்தில் அவர்களிடம், வாங்கும் நபரிடம் ஒப்படைத்தல், ஹேண்டிங் ஓவர் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ். அந்த பட்டா, சீட்டா, அந்த வரி கட்டிய ரசீது, மின்சார இணைப்பு இருந்ததுன்னா அந்த ஆவணங்கள், அந்த கார்டு, மற்ற அந்த மின் இணைப்பு, இவையெல்லாம் குறிப்பிட்ட அந்த ஃபைல்ஸ், இது எல்லாத்தையுமே நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துடணும். இது இந்த பத்திரம் நமக்கு வேணும், அந்த பத்திரம் நமக்கு வேணும்ன்ட்டு நீங்கள் நினச்சோம் அப்படின்னா அது வந்து பிற்காலத்தில் அவங்க அப்புறம் நம்மளை தொந்தரவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது சம்மந்தமான எல்லாத்தையும் கொடுத்துருங்க. தேவைன்னா ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். ஒன்ஸ் சேல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லை. அந்த ஆவணங்கள் எல்லாம் வாங்கும் நபரை சென்றடைதல் தான் ஒரு முறை. அவங்களுக்கு தேவைப்படும், நமக்கு தேவையில்லைன்னு நம்ம நினச்சி வச்சுருப்போம், அந்த ஃபைல்லே இருக்கும். ஆனால் வாங்குகிற நபருக்கு அது தேவைப்படும். இதர ஆவணங்கள் பிற்காலத்தில் அந்த இடம் குறித்து ஏதாவது ஒரு குழப்பங்கள் மற்ற நபர்களுடன் ஏற்படும் பட்சத்தில் அந்த ஆவணங்கள், பழைய ஆவணங்களையும் காமிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டால் உங்களிடமிருந்து இந்த சொத்தை வாங்கிய நபர் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அவரது உரிமையை நிலைநாட்டுவார். அப்போ அந்த ஆவணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வந்து திருப்பி நம்ம வீட்டுக்கு கதவை தட்டிட்டு இருப்பாங்க, எனக்கு இந்த ஆவணம் கொடுங்க, அது கொடுங்க, நீங்கள் கொடுக்கல.
அதையெல்லாம் நம்ம Avoid பண்ணும் விதமாக அந்த உங்கள்கிட்ட என்ன ஆவணம் இருக்கோ அது எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுக்கறதுங்கிறது மிக மிக முக்கியம். இது முடிஞ்ச பிற்பாடு ஐடென்டிஃபிகேஷன். அவரை வந்து இந்த ஆவணத்தை கொடுத்த உடனே அப்போ கூட்டிகிட்டு போய் அந்த இதுதான் நான் உங்களுக்கு விற்பனை செய்த இடம், இந்த இருக்கு அளவு, இந்த இடத்தின் 4 மால் இது, அளந்து பார்த்துக்கோங்க, கிழக்கில் யார் இருக்கா, மேற்கில் யார் இருக்கா, வடக்கில் யார் இருக்கா, தெற்கில் இந்த ரோடு இருக்குது, இந்த விஷயங்களை சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருங்க. ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணி சுவாதீனம் கொடுத்தல் அப்படிங்கிறது ஆவணத்தில் வந்துடும். அதை நேரடியாக நீங்கள் இருந்து செய்தால் பல விஷயங்கள் அதில் தவிர்க்கப்படும், பல குழப்பங்கள் தவிர்க்கப்படும், பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் வராது அதில். ஏன்னா அந்த 4 மால் குறித்து உங்களால் அடையாளம் காணப்பட்டு சுவாதீனம் ஒப்படைத்து விட்டேன் என்ற ஷரத்து நம்ம சேல்டீடில் இருக்கும். அதை முறையாக நீங்கள் ஃபாலோ செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பிற்காலத்தில் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதன் பிற்பாடு இந்த கிரையத்தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு. இந்த கிரையத்தொகைக்கான வருமான வரி முறையான விதத்தில் பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் பார்க்கணும். ஏன்னா இது வந்து கேபிட்டல் கெயின். உங்களுக்கு வரக்கூடிய அந்த கிரையத்தொகை அப்படிங்கிறது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு மூலதனம், அதாவது கேபிட்டல் கெயினாக கருதப்படும். அதற்கான வருமான வரியை முறையாக செலுத்தியிருத்தல் மிக மிக முக்கியம். இல்லை அப்படின்னா அது மேலே பீனல் ஆக்ஷன் இருக்கும். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அதை எல்லாமே இப்போ registration department, income tax department எல்லாமே இன்டர் கனெக்டட். ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து எவ்வளவு கிரையத்தொகை பரிமாறப்பட்டுள்ளது, இதற்கான டிடிஎஸ் முறையான விதத்தில் பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதா, அது வந்து வருமான வரித்துறைக்கு செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை அவங்க உடனடியாக அதை ஆய்வு செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆகையால் அந்த உங்களால் பெறப்படும் கிரைய தொகைக்கு உரியவாறு வருமான வரி பிடித்தம் செய்யப்பட்டது, அது வருமான வரித்துறைக்கு செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதன் பிற்பாடு மிகுதி தொகை உங்களுக்கு வந்து சேரும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்த கேபிட்டல் கெயின் இதை நீங்கள் தவிர்க்கும் விதமாக அதை எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அதையும் நீங்கள் உரிய காலத்தில் நீங்கள் கவனத்தில் கொண்டு சரியான விதத்தில் முதலீடு செய்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வாழ முடியும். அது தவிர இந்த சேல் அப்படிங்கிறதுல இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எதுவுமே இல்லாமல் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து அந்த பவர் அவங்க சேல் பண்ணட்டும், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை என்ற ரீதியில் நீங்கள் செயல்பட்டால் பிற்காலத்தில் அதன் மூலமாக அவங்க எவ்வளவுக்கு உங்களுடைய பவர் ஏஜென்ட் விற்றாங்கன்னு தெரியாது, அதில் என்ன அவங்க ஒரு மீடியேட் பண்ணி ஒரு அமௌண்ட் இன் பிட்வீன் ஒரு ப்ராஃபிட் வச்சு எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது, எப்போ சேல் டீட் ஏற்படுத்தினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆகையால் இந்த தொகையெல்லாம் நீங்கள் உங்கள் கணக்கில் காட்ட முடியாமல் போயிடும். இதெல்லாம் Avoid பண்ணுறதுக்கு நேரடியாக உங்களால் செயல்படுத்தப்படும் கிரைய ஆவணங்கள் பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்புள்ள ஒரு ஆவணமாக கருதப்படும். இவ்வாறான சொத்தை வந்து நீங்கள் விற்கிறப்ப ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த சொத்து வந்து வாங்கியிருக்கீங்க. அதாவது சில நேரம் கணவர் பெயர் குறிப்பிடாமல் தகப்பனார் பெயர், டாட்டர் ஆஃப் சன் ஆஃப் அப்படின்னு போட்டு அப்பா பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி குறிப்பிட்டு வாங்கி சேல் பண்ணும்போது அல்லது உங்கள் ஆதார் கார்டில் இப்போ வந்து இப்போ உள்ள ஆஃப்டர் மேரேஜ் கணவரது பெயரையும் சேர்த்து உங்கள் பெயர் இருக்கும். ஆனால் ஆவணத்தில் வந்து உங்களுடைய திருமணத்திற்கு முன்னாடி வாங்கியிருக்க பெயர் குறிப்பிடப்பட்டு இருக்கும் பொழுது இந்த கிரையப்பத்திரத்தை நீங்கள் இப்போ கிரயம் ஏற்படுத்தும் பொழுது சில குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் கிரைய பத்திரம் செய்யும் பொழுதே ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள உங்கள் பெயரை குறிப்பிட்டு ஆதார் அட்டையில் இப்பொழுது எப்படி உள்ளதோ அந்த பெயரையும் குறிப்பிட்டு ஆதார் எண்ணையும் குறிப்பிட்டு கிரயம் ஏற்படுத்துதல் சிறந்தது. குழப்பங்கள் இல்லாமல் அந்த கிரயம் தெளிவாக இருக்கும். அது இல்லை அப்படின்னா அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இதெல்லாம் ஒரு டவுட்டாக ரைஸ் பண்ணுவாங்க. சில நேரம் பதிவுகள் கூட மறுக்கப்படலாம். அதெல்லாம் இல்லாமல், ஏன்னா அப்போ வந்து ஃபோட்டோ கிடையாது, ஆதார் நம்பர் இல்லாமல், நான் சொல்கிறது அந்த பழைய ஆவணங்களின் அடிப்படையில் இப்போ நீங்கள் கிரயம் மேற்கொள்ளும் பொழுது இந்த சில குழப்பங்கள் வரலாம். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணும் விதமாக இந்த இவ்வாறு நீங்கள் ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு கிரைய ஆவணம் ஏற்படுத்தி கொடுத்தல் நல்லது. இது குறித்து உங்களுக்கு வேறு எதுவும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். விகடன் சார்பாக உங்களுக்கு உரிய விளக்கங்கள் உரிய நேரத்தில் வழங்கப்படும். நன்றி.